பொண்ணுங்க கிட்ட பிடிக்காத விஷயம் என்னென்னு பசங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கேட்கலாம் பாரு, கேரப்பைய மாதிரி ஒரு கேள்விய.
பொண்ணுங்கிட்ட உங்களுக்கு என்ன பிடிக்காது? நீ
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா?
நம்ம பண்றது கியூட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பண்ணுவாங்க. அதை நமக்கு பார்க்க சகிக்காது.
பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா எல்லாரையும் தப்பு சொல்ல முடியாது,
ரொம்ப சீன் போடுவாங்க.
மெயினாக இப்போ நீங்கள் சொல்லிடுவீங்க, இதே பேசிக்காக இப்போ சப்போஸ் ஒரு ஒரு பையன் ஒரு பொண்ணு.
சாரி இவரான தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அதை தாங்களே தேர்ந்தெடுத்து.
பொதுவாக பசங்க தப்பு பண்ணாலும் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் பெருசாக தெரியாது. ஆனால் பொண்ணுங்க சின்னதாக ஒரு தப்பு பண்ணாலும் தப்பாக தான் தெரியும். அதனால் தப்பாக கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்குவாங்க.
செல்ஃபி எடுக்கும்போது நாக்க சொல்கிறது.
பொண்ணுங்கன்னா உள்ளே போயிட்டு ஒரு 10 நிமிஷம் இந்த பவுடர் எடுத்து அடிக்கிறது, லிப்ஸ்டிக் போடுறது, தலையை ஃப்ரீ விடுறதா கட்டுறதா எப்படி போடுறது, இதில் கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணுறது.
ஓவர் லேட் பண்ணுவாங்க, நம்ம எங்கே கூப்பிட்டாலும் லேட் பண்ணிட்டு
ஓவராக பிகு பண்ணிக்குவாங்க.
காலையில் வெறும் பழைய சாப்பாடு வச்சுட்டு ஊறுகாய் சொட்டு சாப்பிட்டு வருவாங்க. இதில் ஒரு 4 பேர் ஃப்ரெண்ட்ஸ் போவாங்க. ஒரு பையன் ஒருத்தர் இருந்தாலும் போதும், அவங்க பேக்கெட் எவ்வளோ பணம் இருக்குன்னு பார்த்துட்டு பீஸாங்கிறது, அப்புறம் கிரில்லுங்கிறது, கேஎஃப்சி கூப்பிட்டு போவாங்க. ஆனால் இங்கே சாப்பிட்றது பழைய சாப்பாடாக இருந்தாலும் கேஎஃப்சி அங்கேயும் கூப்பிட்டு போய் இருக்க பசங்களோட பேக்கெட்டை வந்து காலி பண்ணி விட்டுறாங்க.
பொண்ணுங்களாம் ரொம்ப டேஞ்சர். பொண்ணுங்களே ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க.
ஐயோ, உலகத்திலேயே மிகச்சிறந்த பொய் இதான்டா.
மேக்கப்பெல்லாம் வேண்டாம் தான் நான் சொல்லுவேன்.
டைட்டாக ஷர்ட்ஸ், லெகின்ஸ் அந்த மாதிரி போடுறது இது பண்ணலாம்.
பசங்களும் டைட்டாக போடுவாங்கல்ல, அதை பற்றி?
அதை பற்றி
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பசங்க ஷாப்பிங்லாம் 5 நிமிஷம் தான், பொண்ணுங்கன்னா ஒரு நாளே ஆயிரும்.
பிள்ளைகளோட நிலைமை பார்த்தீங்கன்னாக்கா போடுற ட்ரெஸ்ஸு பசங்க அதே மாதிரி எல்லாமே வந்து எங்கே பார்த்தாலும் குட்டிச்சோராக கிடக்குது.
பாரதி, நீ கண்ட புதுமை பெண்கள் எங்கே?
அரைக்குறையா ட்ரெஸ் போடுறாங்க.
அடுத்தவங்க பார்க்கணும் நம்மளை, அந்த அதுக்காண்டி பண்ணுறாங்க.
லெகின்ஸ் எல்லாம் சார் நிறையா பொண்ணுங்களுக்கு சூட் ஆகாது, பட் போட்டு சுற்றிட்டு இருக்காங்க.
அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும்.
சீன் போடுறதுக்குன்னே இந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க.
இப்போ வாட்ஸ்அப் வேணும்னா சேட்டிங் பண்ணேன்னா வச்சுக்கோங்க, சில வாட்ஸ்அப்பில் சேட்டிங் பண்ணேன்னா வச்சுக்கோங்க,
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
இன்னைக்கு கற்பழிப்பு, குழந்தைங்க கற்பழிப்பு, பஸ்ஸுலேயும் ரோட்லேயும் நைட்டில் நடக்கவும் முடியறதில்ல. சொல்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா பொம்பளை பிள்ளைகளாக வந்து இன்றைக்கி வெளியே வர்றதுனாலே பயமாக இருக்குங்க. அந்த நிலைமை யாரும் ஏன் காரணம்? அவங்க போடுற ட்ரெஸ்ஸு தான். ஒழுக்கமாக அந்த மாதிரி இருந்துட்டாங்கனாக்கா எந்த பிரச்சனையும் இல்லை இல்லையா?
நான் ஒரு பொண்ணுக்கு ரிப்ளை ஒரு கமெண்ட் அடிக்கிறோம், ஏதோ ஒரு பிக்சர் பார்த்து, அதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு. இதை அது அடுத்தவங்களுக்கும் ஒரு பெரிய தொல்லையாகும். கேட்டால் அவங்க அடுத்த லைன் கூட பிஸியாக இருக்காங்க, இல்லை நான் இன்னொரு வேலையில் பார்க்குறேன்ட்டு அது இன்னொரு பிரச்சனையாயிரும்.
ஏய், ராங் டிசிஷன். உனக்கு மனசாட்சி இல்லை, உனக்கு இதயம் இல்லை, நீ கேட்கறது தர்மமா? அந்த பொண்ணு நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாத்தியா?
love பண்ணுறது, இந்த பிரேக்கப் பண்ணுறதெல்லாம் பசங்களை ஏமாத்துற வேலை தாங்க ஜி. ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஏமாத்துற வேலை தான்.
உண்மையாக இருந்தாலே போதும். அப்பாவுக்கும் சரி, இல்லை love பண்ணுற பையனுக்கும் சரி, இல்லை சப்போஸ் உங்ககிட்ட ப்ரப்போஸே பண்ண வந்தாலும் அவன் ஹர்ட் பண்ணாமல் இருந்தால் நீட்டாக சொன்னாலே போதும்.
நம்ம ஃபோன் பண்ணுவோம், ஆனால் வெட்டியாக தான் இருப்பாங்க. ஆனால் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்க.
ஆண்களோட வாழ்க்கைக்கு வந்த சோகம்.
அழகான ஆண்கள் குடியிருக்கிற காம்பவுண்ட்ல 1000 பொண்ணுங்க தேடி வரும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
பார்த்தீங்கன்னா எனக்கு இன்றைக்கி தான் பிரேக்கப் ஆச்சு. ஒரு பொண்ணை ரொம்ப சின்சியராக love பண்ணேன். 5 வருஷமாக love பண்ணிட்டுருந்தேன். அவளுக்கு வந்து சுத்தமாக என் மேலே ட்ரஸ்ட்டே இல்லை. உண்மையாக love பண்ணுற பசங்களுக்கு கண்டிப்பாக ட்ரஸ்ட்டாக இருக்கணும், அவங்க நம்பணும். ஆனால் அவங்க நம்புறதே கிடையாது. 5 வருஷமாக சுற்றுனது எல்லாமே ஓகே.
அவங்களுக்கு ஏதாச்சும் கருத்து சொல்ல விரும்புனீங்கன்னா என்ன சொல்லுவீங்க அவங்களுக்கு?
அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், அவ்வளோ.
அப்பா அத்தா பேச்சை மீற முடியாதுன்னு தெரிஞ்சா அப்புறம் ஏன்பா இந்த பொண்ணுங்கெல்லாம் பார்க்குறாங்க பேசுகிறாங்க? ஆரம்பத்திலே பேசாமல் போயிருந்தா நாங்கள் அடுத்த பிள்ளைய பார்த்துட்டு போயிட்டே இருந்திருப்போம்ல. எதுக்கு இந்த அவஸ்தையெல்லாம்?